தொடர்ந்து கூட்டணியில் இருக்கிறதுனால ஒரு தொய்வு நிலையை காங்கிரஸ் சந்திக்குது அப்படின்னு நினைக்குது. அதே நேரம் இன்னொரு முக்கியமான பிரச்சனை இதுக்குள்ள பிஜேபியோட பிரச்சனை ஒண்ணு இருக்கு. ஆட்சியில் பங்கு என்பது வந்து அது வந்து சாதாரணமா வெறும் ஆட்சியும் அதிகாரமும் இரண்டும் ஒன்றுதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா ரெண்டும் ஒன்று கிடையாது. அதனாலதான் இந்த தேர்தலில் அந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றதை வந்து, அதாவது சீட்டுகளை கூட குறைச்சு கொள்ளலாம், ஆனா இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றதை வந்து இந்த கோஷத்தை நம்ம பின்வாங்குறதன் மூலம் காங்கிரஸ் மேலும் வீழ்ச்சியை சந்திக்கும். அதிகாரத்தில் பங்கு கொடுக்க முடியாதுன்றத உறுதியா முதல்வர் வந்து சொல்லிட்டாரு. அப்ப இனிமேல் காங்கிரஸோடைய அடுத்த கட்டம் என்ன? இதன் மூலமா தான் கட்சியை வளர்க்க முடியும், இதுதான் கட்சிக்கான அடுத்த கட்ட வாய்ப்புன்னு காங்கிரசினுடைய மேல் தலைமை ஹைகமாண்ட் வந்து முடிவு பண்ணியிருக்க நேரத்துல அந்த முதல் கோரிக்கையவே முற்றிலுமே பேச்சுவார்த்தைக்கு முன்பே வந்து தவிர்த்துட்டாரு தமிழக முதல்வர். அப்ப இது காங்கிரஸுடைய அடுத்த கட்ட வாய்ப்பு தான் என்ன? அப்ப தாவேகாக்கு நகர்றது. வணக்கம், இது அரசியல் சதுரங்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜெயிக்க போவது யாரு? அதாவது நேற்றைய நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்த்தோம்னா, தமிழகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அதோடைய கூட்டணி, அதாவது திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இருக்கிற பலம் என்ன, பலவீனம் என்னன்றதை பார்த்தோம். ஓவரால் திமுகவினுடைய பலம், அந்த கூட்டணி கட்சிகளுடைய பலம், அதனால் அந்த கட்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் என்னன்றதை நேற்று வந்து விரிவா இரண்டு பக்கமே அலசணும். இன்னைக்கு என்ன அலசப்படணும்னா, திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய காங்கிரஸ் திடீரென்று இந்த அதிகார ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ற கோஷத்தை முன்வைத்து பல்வேறு முரண்பாடுகளை வந்து எடுத்துக்கிட்டு வருது இந்த தேர்தல் நேரத்துல. ஏன் இந்த திடீர் முடிவு, எதனால் காங்கிரஸ் இந்த முடிவுக்கு வந்ததுன்றதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அந்த முடிவு சரியா தவறான்றதையும் அலச போறோம். முதல்ல வந்து திமுகவிற்கு காங்கிரஸ் எவ்வளவு முக்கியம், காங்கிரசுக்கு திமுக எவ்வளவு முக்கியம்ன்றதை பார்ப்போம். அதாவது வந்து என்னன்னா, திமுக கடந்த இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கு. அகில இந்திய அளவுல சோனியா காந்திக்கு வெளிநாட்டவர்ன்ற பிரச்சனை வந்தப்போ பிரதமர் ஆக்கணும்னு குரல் கொடுத்தவர் கலைஞர். அதே போல ராகுலுக்கு பிரச்சனை வந்தப்போ ராகுலை முதல் முதலாக பிரதமர் வேட்பாளராக முன்மொழிஞ்சவரும் ஸ்டாலின். அப்படி திமுகவிற்கும் காங்கிரசுக்கும் இடையிலான ஆஹ் உறவு என்பது ரொம்பவும் பிணக்கமானது. அதே போல இரண்டாயிரத்தி ஆறுல வந்து திமுக மைனாரிட்டி அரசாக இருந்தபோது எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தது காங்கிரஸ். அப்படி இரண்டு பக்கமுமே சரிசமமான முறையில் காங்கிரஸை ஆதரிப்பது, திமுக ஆதரிப்பதுன்ற நிகழ்வுகள் கடந்த காலங்கள்ல ஒரு சுமூகமான ஒரு உறவா திமுக காங்கிரஸ் உறவுன்றது தொடர்ந்து இருந்துகிட்டே வருது. இதுக்கு இடையில நிறைய முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த கூட்டணி தொடர்ந்து கொண்டே வருது. சரி, இப்ப இதுல என்ன திடீர் பிரச்சனை வந்தது அப்படின்னா, இந்த தொடர்ச்சியான ஒரு கூட்டணி தான் காங்கிரஸை ஒரு தொய்வு நிலையில கொண்டு போய் தமிழ்நாட்டுல கொண்டு போய் ஒரு முட்டு சந்தில நிப்பாட்டிடுச்சு. அதாவது தொடர்ந்து அகில இந்திய அளவுல காங்கிரஸ் வந்து வீழ்ச்சிகளை சந்தித்து வந்தாலும் மாறாத, அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் பெற்றுக்கிட்டே வருது. இதற்கு வந்து தி என்னதான் கூட்டணி கட்சியா திமுக இருந்தாலும் காங்கிரஸை மக்கள் நம்புகிறார்கள் என காங்கிரஸ் தலைமை வந்து நினைக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட இடத்தில் கட்சியை வளர்க்க வேண்டிய கட்டாயம் திமுக காங்கிரஸுக்கு வந்து ஏற்படுது. தொடர்ந்து கூட்டணியில் இருக்கிறதுனால ஒரு தொய்வு நிலையை காங்கிரஸ் சந்திக்குது அப்படின்னு நினைக்குது. அதே நேரம் இன்னொரு முக்கியமான பிரச்சனை இதுக்குள்ள பிஜேபியோட பிரச்சனை ஒண்ணு இருக்கு. என்னன்னா, அகில இந்திய அளவில் காங்கிரஸை வலுவிழக்க செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் பிஜேபி செய்யுது. அதாவது தனக்கு எதிர்கட்சியா ஒரு அதுல வந்து தொடர்ந்து வெற்றியும் பெற்றுக்கிட்டு வருது. பல்வேறு மாநிலங்கள்ல காங்கிரஸ் முன்பை விட மிக கீழான நிலைமைக்கு வந்து சென்று கொண்டிருக்கு. ஒரு தேசிய எதிர்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்திலிருந்து காங்கிரஸை இறக்கணும். அப்படி இறக்கணும்னா என்ன பண்ணணும்னா, இங்கு அதை தொடர்ந்து வெற்றி பெறக்கூடிய மாநிலங்கள், அதுல வந்து கூட்டணியின் மூலமா அது வெற்றி பெற்றுட்டு இருக்க மாநிலங்கள் எல்லாத்துலயுமே காங்கிரஸை அந்த கூட்டணியிலிருந்து பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டால செயல்படுற மாதிரியே தான் இருக்குது. அதைத்தான் முதல்வரும் வந்து எடுத்து வைக்கிறார். என்னன்னா, ஆஹ் இந்த கூட்டணியை பிரிக்க மிகப்பெரிய சதி நடக்கிறது அப்படின்னு. அப்ப இது வந்து காங்கிரஸ்க்கு தெரியாம இருக்காதா? கண்டிப்பா தெரியும். காங்கிரஸ் வந்து பாஜக வந்து நம்ம வந்து ஒரு அகில இந்திய அளவுல ஒரு எதிர்கட்சியா செயல்பட விடாத அளவுக்கு அதோடைய பாஜகவின் எதிர்கட்சிகள் என்பதே மாநில கட்சிகள் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்க பாஜக முயற்சிக்குது. அப்ப இதிலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா நம்ம மாநிலங்கள்ல கட்சியை வளர்க்கணும், அடுத்த கட்டத்துக்கு வளர்க்கணும். அதாவது இதுபடி கூட்டணியில இருந்த எடுப்பிலிருந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும்னு பாஜக காங்கிரஸ் மிக முனைப்போடு செயல்பட்டு இருக்கு. அதோடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த கோஷம். அதாவது வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. ஆட்சியில் பங்கு என்பது வந்து அது வந்து சாதாரணமா வெறும் ஆட்சியும் அதிகாரமும் இரண்டும் ஒன்றுதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா ரெண்டும் ஒன்று கிடையாது. அதாவது ஆட்சியில் பங்கு என்பது சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சி அமைக்கக்கூடிய அமைதியில வந்து எம்எல்ஏக்கள் ஜெயிச்சு வர்றவர்கள் வந்து எம்பி இது மந்திரி பதவிகள் கொடுக்கிறது, அமைச்சர்கள் பதவி கொடுக்கிறதுன்றது ஆட்சியில் பங்கு. அதிகாரத்தில் பங்கு என்பது லோக்கல் பாடி, அதாவது உள்ளாட்சி அமைப்புகளில் கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை சரியான வகையில பகிர்ந்து அளிக்கிறது. இருபது சதவீதம் அதாவது வந்து ஒரு மேயர் கொடுக்கறது. கடந்த முறை வந்து நடந்ததிலே பல்வேறு உள்குத்துகள் நடந்தது. கடந்த முறை வழங்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதித்துவங்கள்ல பாதிய காங்கிரஸ் வந்து திமுகவுடைய உள்கட்சி அரசியல்ல நிறைய இழந்தாங்க. அப்படி வந்து உள்ளாட்சிகள்ல அதிகாரம் பெறுவதன் மூலமா தான் அதுதான் அதிகாரத்தை பெறுவது. ஆட்சியில் பங்கை விட மிக முக்கியமானது ஒரு கட்சி வளர்றதுக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும். அப்போ அதைத்தான் வந்து முக்கிய கோஷமா வச்சு இந்த தேர்தலை சந்திக்க வருது. அதனாலதான் இந்த தேர்தலில் அந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றதை வந்து, அதாவது சீட்டுகளை கூட குறைச்சு கொள்ளலாம், ஆனா இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றதை வந்து இந்த கோஷத்தை நம்ம பின்வாங்குறதன் மூலம் காங்கிரஸ் மேலும் வீழ்ச்சியை சந்திக்கும்னு நினைக்கிறாங்க. அதாவது வந்து இந்த உள்ளாட்சிகளில் பிரதிநிதித்துவப்படுவதன் மூலமா தான் அடிப்படை கட்டமைப்புகளை வந்து மேம்படுத்த முடியும் காங்கிரஸ். அதனால இந்த அதிகாரத்தில் பங்குன்ற கோஷத்தில் காங்கிரஸ் மிக உறுதியா இருக்கிறதா சொல்லப்படுது. அதை வைத்து இந்த அனைத்து பேச்சுவார்த்தைகளுமே நடக்குது. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பேச்சுவார்த்தை குழு அமைப்பதாக முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளுமே இந்த அதிகாரத்தில் பங்கை நோக்கி தான் அந்த பேச்சுவார்த்தையே நடக்கும். அதில் வந்து காங்கிரஸ் எல்லளவு பின்வாங்க போறது இல்லைன்ற ஒரு தகவலும் சொல்லப்படுது. சரி, இது சரியா? அதாவது வந்து இந்த ஆட்சியில பங்கு கேட்கிறது, அதிகாரத்தில் பங்கு கேட்கிறதுன்றது சரியா அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு கட்சி தான் வாங்குற பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில தனக்கு ஒரு பங்கு வேணும், அதிகாரத்திலையும் ஆட்சியிலையும் பங்கு வேணும்னு கேட்கறதுல தவறு இல்லை. ஆனா அதற்கான காலமா இது இருக்கான்றத முக்கியமா பார்க்கணும்னு காங்கிரஸ்குள்ள இருக்கக்கூடியவர்களே சிலர் சொல்றாங்க. என்னன்னா, இதுதான் உங்களுடைய பிளான், இதுதான் உங்களுடைய டார்கெட்டுன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த செயல் திட்டத்தை நோக்கி ஒரு வருடத்திற்கு முன்பே நீங்க வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்கணும். ஒரு வருடத்திற்கு முன்பே எங்களுடைய திட்டம் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லிட்டு அதற்கான வேலைகள், மக்கள் பிரச்சனைகள், திமுக ஆட்சியில் இருந்த பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசியிருக்கணும் காங்கிரஸ். அது எதுவுமே செய்யாம கரெக்டா தேர்தலுக்கு இருபது நாள் முப்பது நாட்கு முன்பு திடீரென ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்கிறது ஒரு கூட்டணியை வந்து சரியான விஷயமா இல்லைன்னு காங்கிரஸுக்குள்ளேயே நிறைய அதிருப்தியான கருத்துக்களும் ஆதரவான கருத்துக்களும் இருக்கு. சரி, அதிகாரத்தில் பங்கு கொடுக்க முடியாதுன்றத உறுதியா முதல்வர் வந்து சொல்லிட்டாரு. அப்ப இனிமேல் காங்கிரஸோடைய அடுத்த கட்டம் என்ன? அதாவது மெயின் கோரிக்கை இந்த இதன் மூலமா தான் கட்சியை வளர்க்க முடியும், இதுதான் கட்சிக்கான அடுத்த கட்ட வாய்ப்புன்னு காங்கிரசினுடைய மேல் தலைமை ஹைகமாண்ட் வந்து முடிவு பண்ணியிருக்க நேரத்துல அந்த முதல் கோரிக்கையவே முற்றிலுமே பேச்சுவார்த்தைக்கு முன்பே வந்து தவிர்த்துட்டாரு தமிழக முதல்வர். அப்ப இது காங்கிரசுடைய அடுத்த கட்ட வாய்ப்பு தான் என்ன? அப்ப தாவேக்காக்கு நகர்றது. இப்ப தாவேக்காவினோடு காங்கிரஸ் கூட்டணி வைப்பதால் என்ன நிகழும் தமிழக அரசியல்னு பார்த்தா, கண்டிப்பாக திமுகவிற்கு மிகப்பெரிய சரிவை தாவேக்காவோடு காங்கிரஸ் இணையதுனால ஏற்படும்.
அதாவது மைனாரிட்டி ஓட்ஸ், முக்கியமா வந்து தலித் ஓட்டுகளும் மைனாரிட்டி கிறிஸ்டியானிட்டி ஓட்டுகளையும் வந்து திமுக கூட்டணியிலிருந்து பெருவாரியா பிரிக்கும். இதனால என்ன ஆகும்னா, இரண்டு பெரிய கட்சிகளுக்குமே, அதாவது ஒரு ஐம்பது சதவீதம் திமுகவிற்கும் முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் அதிமுகவுக்குமே பாதிப்பு ஏற்படும் இந்த இப்படி ஒரு கூட்டணி அமைந்தால். அப்போ இரண்டு பேருக்குமே மெஜாரிட்டியை நோக்கி, நாங்கள் முதல்ல இந்த வீடியோவினுடைய இந்த தொடரினுடைய முதல்ல சொன்ன மாதிரி இந்த தேர்தல் தொங்கை நோக்கி தான் செல்லுதுன்னு சொல்றோம். அதற்கு உண்டான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தான் இதெல்லாம். இப்ப காங்கிரசும் தாவேக்காவும் இணைவதன் மூலம் இரண்டு பெரிய திராவிட கட்சிகளுக்குமே பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். சரி, இதனால காங்கிரஸுக்கு என்ன லாபம் இருக்கும்? அதாவது தாவேக்காவோட காங்கிரஸ் போறதுனால காங்கிரஸுக்கு என்ன லாபம் இருக்கும்னு கேட்டா, காங்கிரஸ் அடிப்படை கட்டமைப்புகளை சரி பண்ணும். எப்படி சரி பண்ணும்னா, இந்த தேர்தலில் ஒரு எதுவுமே ஜெயிக்கலன்னு வைங்க, அதாவது ஜெயிக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லப்படுதுட்டாலும் தாவேக்காவோடு காங்கிரஸ் சேர்வதால் இந்த தேர்தலில் வாக்குகளை மட்டும்தான் பெற முடியும், பெருவாரியான இடங்களை ஜெயிக்க முடியாம போனா கூட காங்கிரஸ் ஒரு புதிய அடி செக்டாருக்குள்ள போய் நுழையும். இது வந்து இரண்டாயிரத்தி இதுக்கு அடுத்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய பிரதிபலிப்பை வந்து ஏற்படுத்தும். காங்கிரஸ் கேட்கிற அந்த அதிகார பகிர்வு என்பது இதுதான். அதாவது வந்து உள்ளாட்சிகள்ல அதிகமான இடங்களை காங்கிரஸ் வெல்வதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து காங்கிரஸ் கட்சி மேலிருந்து கூடுதலாக வளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளாக இதெல்லாம் பார்க்கப்படுறதுனால இரண்டு பக்கம், அதாவது காங்கிரஸ் வெளியேறுவதனால் அதற்கு எந்த அளவு இழப்பு இருக்கு, அதாவது இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல பாஜக இவ்வளவு பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இவ்வளவு உற்ற நண்பனை, தன்னை முன்னிறுத்திய நண்பனை விட்டுட்டு காங்கிரஸ் வெளியேறி தன் எதிர்காலத்திற்கான திட்டங்களை போட போகுதா, அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு காங்கிரசுக்குள்ளேயே இருந்து இந்த பிரச்சனைகளை சமாளிக்க போகிறதா என்பதை காங்கிரஸ் தான் முடிவு செய்யணும். அது இந்த வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதி அமைக்கப்பட்டிருக்கிற குழுக்களின் மூலமா அடுத்தடுத்த நடவடிக்கைகள் நடக்கும்னு நினைக்கிறோம். இருபத்தி ரெண்டாம் தேதி குழு பல முறை கூடலாம், அது உடனடியாக அறிவிக்கப்படுமான்னு தெரியல. இருந்தாலும் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் அது வந்து அதுல ஒரு போய் பேசும்போதே இப்ப சவுடேகர் வந்து அமைக்கப்பட்ட குழு போய் முதல்வரிடம் பேசும்போதே அவங்க இந்த முதல்வர் ஸ்டாலினுக்குடைய கருத்துக்கு என்ன கருத்து இருக்கு, ஆட்சியில் பங்குன்றதுக்கு மாற்றி என்ன பேச போறாங்க அப்படிங்கிற அப்டேட்ஸ் எல்லாமே வரும். அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல இது என்ன இதை நோக்கி செல்கிறது என்பதையும் பார்க்கலாம். இது அரசியல் சதுரங்கம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.